உரைநடைப் பகுதி உபதேசக் குறிப்புகள் பக்கம் முன்னூற்று எழுபத்தைந்து. சமய நுால்களின் உண்மை. பெரிய புராணத்தில் குறித்த அறுபத்து மூன்று நாயன்மார்களை அனுஷ்டித்தால் அது அது ஒவ்வொரு சித்தியைக் கொடுக்கும். இதுபோல சைவத்தில் சொல்லுகின்ற சௌராதி சண்டை பரியந்தமும் தத்துவமே யாம். சைவ புராணம் விஷ்ணு புராணம் முதலியயாவற்றின் உண்மையும் தத்துவ சம்மாரங்கள். சூரபத்மன் யுத்தம் முதலிய யுத்தங்களும் தத்துவ சம்மாரங்களே. ஒவ்வொரு மகான்கள் சாஸ்திரங்களையும் தேவாரம் திருவாசகங்கள் முதலியவைகளையும் அமைத்து, இவற்றிற்கு இடமாக ஆலயங்கள் அமைத்து, மேற்படி சித்திக்கு உரிய தத்துவதத்துவி களின் பெயரைக் கர்த்தாவாக்கி, அந்தச் சித்தி முடிக்குங் காலம் தினம் கருவி முதலியவைகளை மேற்படி ஆலயங்களுக்கு விசேஷ காலமாக்கி வழக்கத்தில் வருவித்தார்கள். மேற்குறித்த நாயன்மார் முதலியவர்களின் உண்மையனுபவ தாற்பரியம் உடைய சித்திகள் முன்னும் பின்னும் இனியுமுள. நாம் மேற்படி தத்துவங்களை அனுஷ்டித்தால் அவ்விதமாக ஆகக் கூடும். இது போலவே திருவிளையாடல் பாரத பாகவதங்களு மமைத்துக் கொள்க. ஒருவாறு. கணபதி சுப்பிரமணிய சுவாமிகளும் தத்துவங்களே தவிர வேறல்ல. புராணங்களி நிருதயமெல்லாம் தத்துவ சம்மாரமே. இதன் உண்மை சுத்த சன்மார்க்கத்தில் விவரமாய் வெளியாகும். திருவருட் பிரகாச வள்ளலார் திவிய திருவடிகளை சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எவ்வழிமை வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெரும் ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்து எங்கனக்கே ஆமாறு அருளியே அருட்பெரும் ஜோதி. சத்தியமாம் சிவ சக்தியை மீந்தனக்கு அத்திரல் வளர்க்கும் அருட்பெரும் ஜோதி. சாவா நிலை இது தந்தனம் உனக்கே ஆவாயன அருள் அருட்பெரும் ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி. மயர்ந்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சே அயர்ந்திடேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.